ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழக்கங்கள்லாம் ஆன பிறகு வீட்டில் எங்கள் அம்மாவுடைய உழைப்பில் வந்த பொருளை கூட கொண்டு போய் வச்சிருவாரு, மார்வாடி கடையில் வச்சிருவாரு. வந்து அவங்களுக்கு யாரும் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது, கேட்டால் அடி உத விழணும். இப்படி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா எப்போல்லாம் வந்து எங்கள் அம்மா மேலே கோவம் உச்சத்தில் வருதோ அப்போ போய் என்ன செஞ்சாரு, போய் குடிச்சிட்டு வந்துடுவார். குடிச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் ஸ்கூல்ல இருந்து வருவேன், ரெண்டாவது செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் முடிச்சுட்டு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் முதல்ல வருவேன். 3:30 மணிக்கு அனுப்பிடுவாங்க. இல்லை இந்த பால்வாடின்னு சொல்லுவாங்கல்ல, அங்கன்வாடின்னு சொல்லுவாங்க. அங்கே இருந்துட்டு நான் வரும்போது வந்து பார்ப்பேன். வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து தலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சாம்பாராக இருக்கும், இல்லை வந்து குழம்பா இருக்கும், இல்லை சாப்பாடுகள் தலையில் இருக்கும். அதெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து இப்போ வந்து போட்டுட்ருப்பாங்க. அதுக்கப்புறம் குளிக்க போவாங்க, அழுதுகிட்டே இருப்பாங்க. எதுக்கு அம்மா அழுகுறாங்கன்னு கேள்வி இருக்கும் மனசுக்குள்ள. இப்படியே நிறைய இருக்கும். ஒரு நாள் வந்து உச்சத்தில் போயிடுச்சு. என்னன்னு கேட்டால் எங்கள் அம்மா வந்து இவர் பணம் செலவுக்கு பணம் கேட்டு கொடுக்கல. செலவுக்கு பணம் கேட்டு, செலவுக்குன்னா என்ன செலவு, சீட்டாடுறதுக்கு கேட்டு கொடுக்கல.
இதான்.
அது கொடுக்கலன்னு தான் வந்து என்ன செஞ்சாரு, உருட்டுன்னு வேகமாக கிளம்பி போயிட்டாரு. நாங்கள் எப்பவும் போல கேஷுவலாக தான் நாங்கள் இருந்தோம். ஏதோ கோவத்தில் போகிறாரு. எங்கள் அம்மாவுக்கு வந்து அவங்க அப்பா கிட்ட ஒரு லவ் இருக்குல்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா போகும்போது திட்டுவாங்க தான். இந்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து பணம் கேட்டு கொடுக்கணும் திட்டுவாங்க. இவர் வந்து கேட்டால் இல்லை எனக்கு தரமாட்டேன், நான் அவனை பார்த்துருக்கேன்னு சொல்லிட்டு, பார் இதோட வந்து நீ விதவை தான், நீ வந்து உனக்கு வந்து இந்த தாலி உனக்கு இனிமேல் நிரந்தரம் கிடையாது, நீ இதோட நீ அவ்வளோதான், நான் போகிறேன், நான் சாவறேன் அப்படின்னு சொல்லி பிளாக்மெயில் தான் இருந்துச்சுங்க. எங்கேருந்து ஆகும் நான் போகிற நேரம் போயிட்டு. ஆனால் ஒரு 8 மணி 9 மணி ஆனது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து உள்ளுக்குள்ளே எங்களுக்கு பயம், அங்கே இருந்தால் ஐயோ இதுதான் ஆகிட்டு இருக்கணும், எங்கேயா ரைட்டரோட தாய் கொடுத்துட்டு இருக்கணும் அப்படின்ற அந்த பயத்திலே இருப்போம்.
இவங்களுக்கு ஒரு பதட்டம் வந்துடும்.
அப்புறம் 8 மணி 9 மணி ஆகும், 10 மணி ஆகும். அப்போ எங்களை போய் சொல்லுவாங்க, ஏய் போய் அப்பா வந்துருக்கா போய் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் போய் வீட்டு வாசலில் போய் நின்று அனுப்பி, அப்பா இல்லை வரல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் வந்து லைட், ரோட் லைட் கிடையாது.
ம்.
வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குண்டு பல்பு இருக்கும், ரொம்ப வந்து ஊரே இருளோன்னு தான் இருக்கும்.
ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாய்கள் குலைக்கிறத வச்சு தெரிஞ்சுப்போம் இவர் வராரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நாய்கள் குலைக்கிறது அப்போ வந்து என்ன வந்து வராரு.
ம்.
அப்போது வந்து ஒரு தடவை வந்து கோவம் உச்சத்துக்கு ஆகிட்டு போதை அதிகமாயிட்டு நேராக வந்து அவர் வந்து என்ன செஞ்சாருன்னா வந்து கதவை எட்டி உடச்சு தான் சினிமாவில் வர மாதிரி காட்டுறாங்க.